நாங்க வந்து இங்க எங்களுடைய ஒப்பில்லாத தலைவர் கலைஞர் அவர்களோட நூத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை உங்களோட சேர்ந்து கொண்டாடணுன்றதுக்காக வந்திருக்கோம். எதுக்காக கலைஞரோட பிறந்த நாளை மகளிர் அணி சார்பா இவ்வளவு மகளிர் கூட சேர்ந்து கொண்டாடணும்னு ஒரு சில விஷயங்கள் மட்டும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இன்னைக்கு வந்து இந்த கூட்டம் இங்க நடந்துட்டு இருக்குது. கிட்டத்தட்ட பத்தாயிரம் பெண்கள் வந்து இதுல கலந்துக்கிறோம். இன்னைக்கு மணி பாத்தீங்கன்னா ஒரு ஏழு மணி ஆகுது. இதே வந்து ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு மகளிர் இந்த இடத்துல கலந்துக்க முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. கண்டிப்பா ஒண்ணு சமைச்சு சமைச்சிட்டு இருப்போம், இல்லாட்டி சாப்பிட்டு தூங்கிருப்போம். ஏன்னா அன்னைக்கு நம்மளுடைய அந்த காலகட்டத்துல நம்மளுக்கான உரிமைகள் அவ்வளவுதான் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு திராவிடம் அது எல்லாத்தையும் உடைச்சு பெண்கள் வந்து ஆட்டோ ஓட்டுறதுல இருந்து பிளைட் ஓட்டுறது வரைக்கும் பெரிய பெரிய நிறுவனங்கள்ல மேனேஜர்ல இருந்து ஓனர் ஆகுற வரைக்கும் எல்லா எல்லா பொறுப்புலையுமே வந்து பெண்கள் தான் முன்னிலை பொறுப்பேற்கிறாங்க. இதற்கு முக்கிய காரணம் நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய தலைவர்களும் மட்டும்தான். எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்ற கொள்கையை அடிப்படையாக கொண்டு தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் எங்களுடைய கழக தலைவர் அவர்களும் சும்மா கிடையாது. முதலமைச்சர் ஆன உடனே போட்ட முதல் கையெழுத்து பெண்களுக்கான சிறப்பம்சங்கள் கொண்ட திட்டங்கள் தான் மகளிர் உரிமை தொகை, மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம். அது மட்டும் இல்லாம இலவச விடியல் பேருந்து திட்டம், புதுமை பெண் அப்படின்ற திட்டத்தின் மூலமா ஸ்கூல்ல ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் கவர்மெண்ட்ல படிக்கிற பெண் குழந்தைகள் கல்லூரிக்கு போகும்போது மாதம் மாதம் ஊக்கத்தொகையாக ஆயிரம் வழங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எந்த ஒரு காரணத்தை கொண்டும் அந்த பெண் பிள்ளையோட படிப்பு கெட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக, அந்த பெண் பிள்ளையோட படிப்பை ஊக்குவிக்க வேணுன்றதுக்காக மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கி கொண்டிருக்கிறது நம்மளுடைய அரசு. இப்படி அவர் நடந்துட்டு இருக்க நாலரை வருஷம் நல்லாட்சியில செஞ்ச திட்டங்கள்லாம் சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டே போலாம். கண்டிப்பா வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் எங்களுடைய தலைவர் தான் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளையும் ஜெயிச்சு கண்டிப்பா அடுத்த தடவை எங்க தலைவர் தான் முதலமைச்சர் ஆவார். அதுல எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. இந்த நிகழ்ச்சி நிஜமாவே எனக்கு ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான ஒரு தருணமா இருக்கு. நாங்க கிட்டத்தட்ட thiruparankundram தொகுதி முழுக்க நெருக்கி முடிச்சிட்டோம். அவனியாபுரம் மேற்கு பகுதியை தவிர எல்லா ஏரியாலையும் முடிச்சிட்டோம். எல்லாருக்குமே வந்து நலத்திட்டங்கள் வழங்கியிருக்கோம். ஆனா வந்து இந்த நிகழ்ச்சி மாதிரி இவ்வளவு சிறப்பான ஏற்பாடு மாதிரி எங்கேயுமே இல்லை.